எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே.
மாசி மாதத்திற்குண்டான ராசி பலன்களை பற்றி இப்போ பார்ப்போம். இந்த மாசி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே சைவர்களாக இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ரொம்ப கோயில் திருவிழாக்கள் கூடி வரக்கூடிய மாதம். அதுலேயும் குறிப்பாக மகா சிவராத்திரி அப்படிங்கிறது மறக்க முடியாத, எல்லாருமே தெரிஞ்சு வச்சு அறிஞ்சு வச்சு ராத்திரி கண்ணு முழிக்கிறது, சிவன் கோயிலுக்கு போகிறது, அந்த பூஜைகளில் கலந்து கொள்வது, இப்படிங்கிற நிறைய மாற்றங்களை பார்த்து இன்றைய இளைய சமூகம் செல்லுவதை பார்க்க முடிகிறது. இது விளையாட்டுத்தனமாக போகிறாங்களா பக்தியாக போகிறாங்களாங்கிறது வேற. ஆனால் அன்று இரவு கண் விழிப்பது என்பது, அந்த இடங்களுக்கு சென்று வருவது என்பதே ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும் என்று சொல்லுகின்ற விதத்தில் இந்த பக்தி மார்க்கம் என்பது போயிட்டு இருக்கிறது பாராட்டுக்குரியது. இப்போ இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா மாசி மாதம், அதில் கும்பத்தில் போய் சூரியன் அமர்கின்றார். இந்த சூரியன் கும்பத்தில் அமருகின்ற போது சந்திரன் எங்க இருப்பார்னு கேட்டீங்கன்னா சிம்மத்தில் சந்திரன் மகம் நட்சத்திரத்தில் வீற்றிருப்பார். அப்போ கிட்டத்தட்ட கொஞ்சம் இந்த பௌர்ணமி முடிஞ்ச உடனே பிறக்கிற மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். பிறக்கிற போதே மாதம் பிறக்கிறதே பாட்டிமையில் தான் பிறக்கும். இந்த ரிஷபராசினியர்களை பொறுத்தளவு இந்த மாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா மாதத்தின் ஆரம்பமே உங்களுக்கு கொஞ்சம் கொண்டாட்டம், குதூகூலம், மகிழ்ச்சி. சொந்தங்களை பார்த்தேன், கோயிலுக்கு போனேன், எங்கள் ஊருக்கு போயிட்டு வந்தேன், இப்படி என்று சொல்லுகின்ற அளவிற்கு நீங்கள் எவ்வளவு தொலைதூரத்தில் இருந்தாலும் இப்படிப்பட்ட வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. அது மாதிரியான ஆரம்பமே உங்களுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சி கொண்டாட்டங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா இந்த சந்திரன் வந்து கேதுவை நாடி செல்லுகின்ற போது மனசுக்குள்ள கொஞ்சம் கடன் படுவோமோ, ரொம்ப கஷ்டப்பட்டுடுவோமோ அப்படின்னு தன்னை அறியாத ஒரு பயம் கொஞ்சம் வர ஆரம்பிக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நான்கைந்து நாதங்கள், அதாவது நான்கைந்து நாட்களோடு இந்த காலங்கள் எல்லாம் முடிஞ்சு போயிடும். உங்களுடைய கொண்டாட்டங்களும் சரி, பயம் கலந்த எண்ணங்களும் சரி, இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா மாசி மாசத்துல ஃபர்ஸ்ட் வீக்கோட முடிஞ்சு போயிடும். கடுமையாக உழைக்கின்ற பாதையில் சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கடுமையான உழைப்பு, வேலைக்கு போறவங்களுக்கு லீவே கிடைக்கல, ரெஸ்டே கிடைக்கலங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டே வேலையை பார்க்கறது, நீங்கள் எங்கே போனாலும் உங்களுக்கு தான் அதிகமாக ஒர்க்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான அந்த சந்தர்ப்பங்கள், இதை நீங்கள் வேலை செஞ்சு உங்களை ப்ரூவ் பண்ணிக்க வேண்டிய சூழ்நிலைகள், இப்படிப்பட்ட அநேக விஷயங்களை நீங்கள் இந்த மாசி மாசத்துல போக போக பார்க்கறதாக இருக்கும். குறிப்பாகவே மாசி மாதத்தில் சூரிய பகவான் பத்தாம் இடத்தில் வீற்றிருக்கிறார். ராசிக்கு நான்காம் பாவாதிபதி பத்தாம் இடத்தில் மிட் பாயிண்ட கணக்கு வைக்கிற மாதிரி உட்கார்ந்ததுனால கண்டிப்பாக உங்களுடைய இயலாமை, செய்யாமல் போனது, தாமதப்பட்டது, தடைப்பட்டு போனது, இதனால் நமக்கு ஒத்து வருமா இப்படி என்றெல்லாம் நீங்கள் யோசித்து கொண்டிருந்தது, இவைகள் எல்லாவற்றையும் கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும்.
ஏனென்றால் அந்த சூரியன் உங்களுடைய ஒன்பதாம் பாவாதிபதியோடு சம்பந்தப்படுகிறார். அது மட்டும் இல்ல, உங்களுடைய இரண்டு ஐந்து குடையவனோடு இணைந்து செயல்படக்கூடியதாக அமைகிறது. வேலை வாய்ப்புகளுக்காக காத்திருந்தவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தூரத்து பயணங்கள் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடியது இருக்கும். நீங்கள் கடன் பட்டாவது உங்களுடைய காரியங்களை கனகச்சிதமாக செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுக்கு அந்த சூரியன் புதன் சனி காம்பினேஷன்ல பரம திருப்தியாக இருக்கும். பொதுவாகவே சனி பகவானை பொறுத்தளவு கே திக் பலம் என்று சொல்லக்கூடிய அமைப்புல ஏழு நான்கு பத்து போன்ற இடங்கள் இருந்துட்டுன்னா அது ரொம்ப சிறப்பை கொடுக்கும். வீடு வாங்குற, மனை வாங்குற, கார் வாங்குற இப்படிங்கிற எண்ணங்களோடு நீங்கள் அடுத்த கட்டத்திற்கு நகர்கின்ற வாய்ப்புகள் கிடைக்கும். பதினைந்து பதினாறு தேதிகள் வாக்கில் பார்த்தீங்கன்னா கோயில்களுக்கு போகிறது, கொண்டாடி வருவது, சாமி கும்பிடுறது, இப்படிப்பட்ட டூர் போகிறது, இந்த இயல்பான எண்ணங்கள், அந்த ஓட்டங்கள் உங்களுக்கு தொடர்ந்து இருக்கக்கூடியதாக தெரிய வரும். அதுபோல் அந்த சூரியனும் சந்திரனும் இணைகின்ற அமாவாசை காலம் வருகின்ற போது உங்களுடைய ஜாதகத்தில் மூன்றுக்கும் நான்குக்கும் அதிபதிகள் இணைகிறார்கள். அது உழைப்பு சம்பந்தப்பட்டது, இடமாற்றங்கள் சம்பந்தப்பட்டது, உங்களுக்கு எந்த மாதிரியெல்லாம் நீங்க வேலை பார்க்குறீங்க இப்படிங்கிற விஷயங்கள்ல இருந்து எல்லாவற்றிலுமே ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாசி மாதத்தின் மையப்பகுதி என்பது உங்களுக்கு மிக பிரமாதமான பலன்களை செய்ய காத்திருக்கிறது. இந்த சனியும் சந்திரனும் ஒன்றிணைந்திருக்கிறதுனால சில பேர்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம், கண்ணு காது மூக்கு தொண்டை போன்ற உடல் துவார வியாதிகள், கொஞ்சம் தலைபாரம், தலைவலி, காய்ச்சல், அலர்ஜி கோளாறுகள் இப்படி சொல்லுகிற மாதிரியான சில குற்றங்குறைகள் தெரிய வரும். இது எல்லாமே நிச்சயமாக உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கக்கூடியதாக இருக்கும். பயம் கொள்ள தேவையில்லை. இந்த மாசி மாதத்துல இந்த சுக்கிரனும் சந்திரனும் ராகுவும் இணைகிறார்கள். உங்களை நீங்கள் யாரென்று ப்ரூஃப் பண்ணி காட்டுறதுக்கும் உங்களுடைய திறமைகளை வளர்த்து கொள்றதுக்கும் பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடியது இயற்கை அனுகூலம், லாபங்களை பற்றி பேசுகிற இடம். இப்படிப்பட்ட அனைத்து அனுகூலங்களோடு இந்த சுக்கிரன் சந்திரன் ராகு காம்பினேஷன் உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல வெற்றிகளை கொடுக்கும். பெண்களால் ஆண்களுக்கு, ஆண்களால் பெண்களுக்கு, ஒருவருக்கு ஒருவர் மாறி நல்ல உதவிகள் பெற்றுக்கொள்ளுகிற காலம். அதுபோல சந்திரனும் ராகுவும் ஒன்றாக இணைந்திருப்பது என்பது கொஞ்சம் குழப்ப நிலைகள் இருந்தாலும் கூட அது மீனத்தில் இருக்கின்ற காரணத்தால் மிகப்பெரிய தொந்தரவுகளோ துயரங்களோ இல்லை. ஆனாலும் கொஞ்சம் இந்த இடுப்பு வலி, கால் வலி, கைவலி என்று கொஞ்சம் ஏற்கனவே நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய வயதான பெண்மணிகளாக இருக்கிற பட்சத்தில் கொஞ்சம் மருந்து மாத்திரைகள் எடுக்க மாதிரி வரும். இதெல்லாம் மேனேஜ்மெண்ட் மேனேஜ் பண்ணக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும். இதே போல இந்த சந்திரனும் வியாழனும் ஒன்று சேருகின்ற வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். உங்க ராசியிலே போய் வியாழன் அமர்ந்திருக்கிறார். அவர் ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அவரோட சந்திரனும் சேருகின்றார். அப்ப சந்திரன் வியாழன் இருவரும் இணைந்து ஏழாம் இடத்தை பார்க்கின்றதுனால அந்த மூன்றாவது வாரத்திலிருந்து பார்த்தீங்கன்னா கேட்கறதெல்லாம் நல்ல செய்திகளாக இருக்கும், வருவதெல்லாம் நல்ல தகவலாக இருக்கும். எல்லா விதமான முன்னேற்றங்களும் முயற்சிகளும் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். அதே போல மாசி மாதத்தின் கடைசியில நான்காவது வாரத்தில் பார்க்கிற போது கொஞ்சம் அந்த சந்திரனும் செவ்வாயும் இணைகின்றதுனால வாக்குறுதிகள் கொடுப்பதில் கவனமாக இருக்கணும், கையெழுத்து போடுறதுல கவனமாக இருக்கணும். யாருக்காவது ஹெல்ப் பண்ண போனால் கூட இது சரிதானா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஹெல்ப் பண்ண போகணும். இப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கணும். ஸோ குறிப்பாக சொல்ல போகணும்னா நல்ல நண்பர்கள், நல்ல சிநேகிதம், நல்ல சொந்தங்கள், நல்ல வார்த்தை பேசுகிறோம், நல்ல இடங்களுக்கு போயிட்டு வந்தோம், இப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நீங்கள் அந்த மாதத்தின் கடைசி வாரத்தில் கொஞ்சம் கணக்கில் வச்சுக்கணும். இப்படியாக பார்க்கின்ற போது நிச்சயமாக இந்த மாசி மாதம் என்பது ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு எண்பது சதவிகிதம் நல்ல பலன்களும் மிக இலகுவாக இந்த மாதம் செல்வதை நீங்கள் பார்ப்பீர்கள்.